இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் சக்கை சக்கை. 1008வது. சக்கை சக்கை போடு ராஜா, உன் காட்டிலை மழை பெய்யுது என்ற ஒரு தமிழ் பாடலும் நினைவுக்கு வருகிறது. கரும்பை வந்து நாங்கள் சக்கை சாறை எல்லாம் எடுத்துவிட்டு சக்கைகளை எறிவோம். அதே போல் ஒருவர் ஒரு உடுப்பை வந்து தொடர்ந்து போட்டிருந்தால் ஒரே சக்கை அடி அடிக்கிறார் என்று சொல்லுவார்கள் அந்த உடுப்பை. சக்கை வந்து இப்போ புளியை கரைத்தாலும் அடியிலே சக்கை வரும். அதே போல் ஒவ்வொரு பொருளுக்கும் தேவையில்லாதவற்றை சக்கை என்று சொல்லுவார்கள். அது வந்து கஞ்சலாகவும் எடுக்கப்படும். கஞ்சல் என்று சொன்னால் இப்போ கோது, பட்டை, அந்த அவற்றை இந்த தோல் அதுகளை எல்லாம் கஞ்சலாக கருதுவார்கள். நாங்கள் ஒவ்வொரு நாளும் சமைக்கும்போது மரக்களிகளை வெட்டும்போது இவற்றையெல்லாம் நாங்கள் எடுப்போம். மற்றது அந்த சினிமா படம் ஒன்று நீண்ட நாள் ஓடிவிட்டதென்றால் அது பெரிய ஒரு சக்கை, பெரிய சக்கை போடு போட்டு விட்டது என்று சொல்லுவதை கேள்விப்பட்டிருக்கிறோம். சக்கை சக்கை. நன்றி, வணக்கம்.